நன்றி கிரேஸ் பானு. கிரேஸ் பானுடைய உரை வந்து ரொம்ப ஒரு மாடர்னான ஒரு உரையாக நம்ம வந்து பொருள் கொள்ள வேண்டியிருக்கு. ஏன்னா பொதுவாகவே ஒரு பெண்ணியம் குறித்து நம்ம பேசும்பொழுது அந்த பெண்ணியத்தில் தலித் பெண்களுக்கான இடம் என்ன இருக்குங்கிறத ஒரு இன்டர்செக்ஷன் நம்ம பேசுறதுக்கான காலம் வந்து இப்போ தான் ரொம்ப கணிஞ்சிட்டு வருது. அதே போல் வந்து பால் பொதுவினருடைய பொதுவாக அவங்களுடைய அரசுன்னு ஒரு பொது லேபிளில் அவங்களுடைய பாலிடிக்ஸை பேசாமல் அதுக்குள்ளே இருக்கிற தலித் ஒரு இன்டர்செக்ஷனுடைய எல்ஜிபிடியோட நிலைமை என்னன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு பார்வை வந்து ரொம்ப முக்கியமான பார்வை. ஸோ அதை முன்வைத்த கிரேஸ் பானவர்களுக்கு மீண்டும் உங்களுடைய கரகோஷம் வந்து தேவைப்படுது. நன்றி. அடுத்ததாக நம்மளுடைய நிகழ்வில் உரையாற்ற எழுத்தாளர் ஜெரோம் சாம்ராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஜெய் பீம். நவீன சூழலில் உரையாடல்களில் தலித் அரசியல் என்ற தலைப்பில் பேசுவதற்கு, அதாவது இது நான் இது எப்படி தொடங்குறதுன்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். காலையிலேருந்து ப பல்வேறு உரைகளை கவனிக்கும்போது நான் நவீன அரசியலை எப்படி புரிந்து கொள்கிறேன்றனா, நவீன அரசியலுங்கிறது காலனி ஆட்சியினுடைய விளைவாக இங்கே ஏற்பட்டது. காலனி ஆட்சி கா காலனி ஆட்சிக்கு முந்தைய தமிழ் சமூகம் என்பது சாதிய சமூகம், கிராமம் என்பது ஒரு சாதிய ஒழுங்கு, சாதிய ஒழுங்கு தான் அரச ஒழுங்கு. ஆக இதுக்கு அப்பாற்பட்டு காலனி ஆட்சியின் காலகட்டத்தில் க காலனி ஆட்சி காலகட்டத்தில் அரசு என்பது தனியாக ஒன்று உருவாகுது. அரசு என்பது தனியாக உருவாகும் போது அரசும் பல்வேறு ஜாதிகளும் இருக்கிறார்கள். அப்போ அந்த சாதிய கொள்கைக்கும் சாதிய ஏற்றத்தாழ்வுக்கும் அப்பாற்பட்ட ஒரு ஒரு அரசு அங்கே அமையுது. ஆக அப்போது எல்லா சாதிகளுக்கும் அரசோடு உறவாட வேண்டிய, அரசோடு உரையாட வேண்டிய, அரசுகிட்ட முறையிட்டு சில கோரிக்கைகள் நிறைவேற்ற வேண்டிய அவசியம் ஏற்படுது. அதற்கான வெளி அப்போ தான் ஏற்படுது. ஆக இப்போ நான் இப்போ அந்த காலகட்டத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நவீன காலகட்டத்தில் சாதி சாதிய படிநிலை, படிநிலையில் இருக்கக்கூடிய சமூக பொருளாதார உரிமை, இதன் அடிப்படையில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது திடீர்னு அரசும் அரசு கட்டமைப்பும் அது சார்ந்த குடியுரிமை என்ற ஒரு கருத்தாக்கமும் ஏற்படுது. அப்போ குடியுரிமை வரும்போது பொது சிவில் உரிமைன்றது பேச முடியுது. பொது சிவில் உரிமை பேசும்போது தான் தலித்துகளுக்கு நடக்கக்கூடிய மீறல்களும் ஒடுக்குமுறைகளும் சிக்கலாக நம்மளால் முன்வைக்க முடியுது. ஆக நம்ம ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதுகள் எழுபதுகள்லேருந்து இப்போ அயோத்திதாசர் பண்டிதருடைய காலகட்டத்திலேருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அதாவது காலனி ஆட்சியும் காலனி ஆட்சியால் உருவாக்கிய உருவாக்கப்பட்ட நகரங்களும் நகரங்களில் ஏற்பட்ட தொழில்களும் உருவாகாமல் இந்த மாற்றம் நிகழ்ந்திருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாற்றம் நிகழ்ந்திருக்காது. என்ன ஏற்படுது அப்படின்னா, நகரங்கள் உருவாகுது. நகரங்கள் உருவாகும் போது நகரத்தில் உள்ள கட்டமைப்பை உருவாக்குவதற்கு தொழிலாளர்கள் தேவைப்படுறாங்க. அப்போது கிராமத்திலிருந்து யாரால் மீள முடியுது, யாரால் வந்து கிராமத்தில் தொ பண்ணை அடிமைகளாகவோ அல்லது வந்து விவசாய கூலியாகவோ விவசாய அடிமையாகவோ இருந்தவர்கள் எப்படி வந்து நகரத்துக்கு நகர முடியுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வறண்ட பகுதிகளில் அது அந்த மாதிரியான இறுக்கமான கட்டமைப்பு இல்லை. அப்போது நீர்பிடிப்பு உள்ள பகுதிகள், நீர்ப்பாசன முறைகள் உள்ள ஒரு பகுதிகளில் இருந்து வறட்சி காலத்தில், பஞ்ச காலத்தில் பண்ணையார்களால் வந்து தொழிலாளர்களுக்கான உணவோ எதுவோ கொடுக்க முடியாத ஒரு காலகட்டத்தில் இடப்பெயர்வு ஏற்படுது. ஆக நீங்கள் க இப்போ நம்ம பஞ்சமில்ல குறித்த அந்த ஜீவோ வந்த ஆவணத்தில் படித்தா கூட, அதுக்கு முன்னாடி அந்த notes on Pariahs of Chengalpattu ஆவணத்தை படித்தா கூட, அது கூட இல்லை. ஆக்சுவலாக ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தொம்போதில் ஸ்லேவரியை பற்றின ஒரு ஒரு அறிக்கை கேட்குறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னெண்டுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் ஸ்லேவரியை பற்றின அறிக்கை கேட்கும்போது எல்லா மாவட்ட ஆட்சியர்களும் ஸ்லே அவங்கவுங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்லே இது அடிமை முறையை பற்றி விரிவான அறிக்கை வந்து கவர்னருக்கு கொடுக்கணும். அந்த காலகட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க இருக்கிற சாதிய அடிமை முறைன்றது இது வந்து ஒடுக்குமுறையினால இல்லை, இது வந்து வாலண்டரி சிஸ்டம். இது இந்த வாலண்டரி சிஸ்டம் இருக்கிறதுனால தான் விவசாயம் உற்பத்தின்றதே சாத்தியமாக இருக்குது. விவசாய உற்பத்தி இதனால சாத்தியமாக இருக்குது அப்படின்னா இவங்கெல்லாம் வெளியே போயிட்டாங்கன்னா விவசாய உற்பத்தி நடக்காதுன்ற, விவசாய உற்பத்தி விழுந்துருன்றது வந்து ஆதிக்க ஜாதி தரப்புலேருந்து முன்வைக்கிற வாதத்தை பல கலெக்டர் வந்து அனுப்புகிறாங்க. அதில் ஒரு சில கலெக்டர் என்ன சொல்கிறாங்க, இவங்களை மேம்படுத்துவதற்கு என்ன வழி அப்படின்னா, இவங்களை வந்து வேற எங்கேயாவது இருக்கக்கூடிய பிளான்டேஷன்ஸில் வந்து இவங்களை லேபராக கொண்டு போயிட்டா இவங்க வாழ்க்கை மாறிடும். இங்கே வந்து இவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது, நிலம் கிடையாது, உழைப்பு மட்டும்தான் இருக்குது. அதுவும் வந்து உடல் உழைப்பு வந்து ரொம்ப அன்ப்ரொடக்டிவ் தானே, அதுக்கு ஒன்றும் பெரிய ஊதியம்லாம் இல்லை, அதனால் இவங்களை முன்னேற்ற முடியாது. இங்கேருந்து இவங்களை வேறு நாடுகளுக்கு இப்போ பிளான்டேஷன் ஒர்க்கராக கொண்டு போயிட்டா வேணால் அவங்க வாழ்க்கையை மாற்றலாம் அப்படின்ற ஒரு வாதம் முன்வைக்கப்படுது. அதன் பிறகு பஞ்ச காலத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, பஞ்ச காலத்தில் வறட்சி ஏற்படும் போது இப்போ எப்படி வறட்சிக்கு என்ன தீர்வு, வறுமைக்கு என்ன தீர்வு, உங்களுடைய பட்டினி சாவுக்கு என்ன தீர்வு அப்படின்ற போது அரசாங்கம் நேரடியாக வந்து ஃபுட் ஃபார் ஒர்க் ஸ்கீமில் வந்து இவங்களை என்கேஜ் பண்ணிக்கலாம். Public works department, P W D டிபா department வந்து இந்த மக்களை வந்து நேரடியாக அவங்களுடைய சாலை பணிகள்லையும் இல்லை ரயில்வே ட்ராக் போடுற பணிகளில் அவங்கள ஈடுபடுத்திக்கிட்டு அவங்களுக்கு வந்து உணவை வந்து கூலியாக கொடுக்கலான்ற ஒரு இதை தீர்வை முன்வைக்கிறாங்க. இதனுடைய தொடர்ச்சியாக தான் இடப்பெயர்வு ஏற்படுது. இடப்பெயர்வுன்றது எப்படி பார்க்குறோம் அப்படி, இப்போ இடை இப்போ நம்ம வந்து அயோத்திதாசருடைய ரோலாக இருக்கட்டும், இல்லை வந்து ரெட்டமலை சீனிவாசனுடைய ரோலாக இருக்கட்டும், அந்த காலத்தில் இயங்கின எல்லா தலைவருடைய ரோல் என்ன அப்படின்னா, ஒரு வகையில் பார்க்கும்போது அரசு அரசு கொள்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை புரிஞ்சுக்கிட்டு அதே சமயத்தில் இது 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 எதையுமே தெரியாமல் கிராமத்தில் இருக்கவங்களுடைய உரிமைகளை பற்றி போராடுவது. அப்போது ஒன்று இவங்களுக்கு வந்து அரசுடைய கொள்கையினுடைய வீச்சை வந்து கிராமத்துக்கு சொல்கிறதும், அதே சமயத்தில் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், அதில் உள்ள ஒடுக்குமுறைகள் குறித்து அரசுக்கு அரசுக்கு கடிதம் கொடுப்பதும் அரசுக்கிட்ட முறையிடுவதும் தான் இவங்க பண்ண ரோலாக நான் பார்க்குறேன் நான். இது வந்து எப்படி சாத்தியமாகுது அப்படின்னா அர்பனைசேஷனுடைய விளைவா. நான் நான் அவங்க வந்து வேற அவங்க கிராமத்திலேருந்து ஒரு நகரத்துக்கு போய் அந்த நகரத்தில் வேற ஒரு தொழிலில் ஈடுபட்டு வேற ஒரு வாழ்வாதாரம் ஏற்பட்ட போது கிராமத்தில் இருக்கக்கூடிய சாதிய சமூக அதிகார படிநிலையிலிருந்து அவங்க சார்புத்தன்மையிலிருந்து விடுபட்டு சுதந்திரமான பிறகு வேற ஒரு தொழில் சார்ந்து வேற ஒரு வருமானம் கிடைத்த பிறகு தான் அவங்களால இந்த விஷயத்தை செய்ய முடியுது. ஆக இந்த இந்த நவீன காலகட்டம் வராட்டி இது வந்திருக்காது. இப்போ அரசும் நவீன அரசும் ஆங்கில ஆங்கிலேய ஆட்சியும் அதனால் ஏற்பட்ட அலுவலகங்களும் அதனால் ஏற்பட்ட இடப்பெயர்வும் அதனால் ஏற்பட்ட தொழில் மாற்றங்களும் உருவாகாட்டி இந்த இடப்பெயர்வு சாத்தியம் இல்லை. இந்த இடப்பெயர்வு சாத்தியம் இல்லாத பட்சத்தில் இவங்களால இந்த விஷயத்தை இவங்க இவங்க வந்து கிராமத்திலிருந்து விடுபட்டு தனிக்குழுவா தலித்துகள் ஒரு ஒரு இடத்துல வாழ முடியுன்ற சூழல் கூட ஏற்பட்டிருக்காது. அதுதான் இந்த சூழலில் தான் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா மைக்ரேஷனுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஃபேக்டராகவே இருக்குது. இன்னைக்கு இன்னைக்கு காலையில் கூட அதெல்லாம் பே இன்னைக்கு காலையில் வந்து இவர் அவர் அவர் கலெக்டர் அவர் ஐஏ இவர் அசோக் வர்தன் ஷெட்டி பேசின போதும் சரி, இல்லை வந்து ஸ்டாலின் பேசினது, அப்புறம் போன அமர்வில் கூட பேசும்போது இதில் மைக்ரேஷன் ஒரு முக்கியமான காம்பனண்ட்டாக வந்து இவங்க எல்லாருடைய பேச்சுலையுமே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆக இடப்பெயர்வுன்றது வந்து தான் ஸ்பேஸ் கொடுக்குது. ஆனால் இடப்பெயர்வு வந்த பிறகு தான் இங்கே என்ன ஆகுது, சிவில் சொசைட்டி அரசு, அதாவது உரிமைகள் எல்லாமே சாதி படிநிலை சார்ந்து இருக்கும்போது ஸ்டேட்டுங்கிறது தனியாகவும் சிவில் ரைட்ஸ்ன்றது தனியாகவும் உருவாகும், சிட்டிசன்ஷிப் ரைட்டுன்றது உருவாகும் போது தான் இங்கே இருக்கக்கூடியது வந்து ஒடுக்குமுறை. இதை ஒடுக்குமுறை நம்ம வந்து இதை இதை முன்வைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படுது. ரொம்ப அது இது வந்து ரொம்ப கடைசியாக இது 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 போன்ற உரையாடல் ரொம்ப கடைசியாக நடந்த உரையாடல் நம்ம பார்க்கணுன்னா அது வந்து திருநங்கையருக்கான உரையாடலாக தான் இருக்க முடியும். அதாவது நான் அதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, நைன்டீன் நைன்டிஸில் எய்ட்ஸ் அவேர்னஸ் வரும்போது எய்ட்ஸ் அவேர்னஸ் வரும்போது அவங்க நிறைய என்ஜிஓக்கு வந்து ஃபண்டு வருது. என்ஜிஓ ஃபண்ட்ஸ் வரும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அப்போது இது யார் டார்கெட் பாப்புலேஷன், யார் வந்து எய்ட்ஸுக்கு வல்னரபுளாக இருக்கிறாங்க அப்படின்னு போது யாரெல்லாம் செக்ஸ் ஒர்க்கில் இருக்கிறாங்களோ அவங்களாம் எய்ட்ஸுக்கு வல்னரபுளாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறாங்க. அதன் பிறகு வந்து அவங்க வந்து இதில் டார்கெட் பாப்புலேஷனாக டிரான்ஸ்ஜெண்டர் வர்றாங்க. டிரான்ஸ்ஜெண்டர் பார்க்கும்போது இவங்க செக்ஸ் ஒர்க்கில் ஈடுபடுறாங்கன்ற பார்க்கும்போது அவங்க வந்து குடும்பத்திலேருந்து விரட்டி விடப்படுறாங்க, கல்வி மறுக்கப்படுது. இதெல்லாம் பார்க்கும்போது இவங்களுக்கான வாழ்வாதாரம் மறுக்கப்படுது. அதனால இவங்களுக்கான உரிமையை பேசணுன்ற அட்வொகசி அப்படி தான் உருவாகுது. அப்போது அப்போது இந்த ஸ்பேஸ் வந்து என்ன அப்படின்னா, இந்த இந்த நெகோசியேட்டிவ் ஸ்பேஸ் வந்து நவீன அரசு உருவான பிறகு அந்த நெகோசியேட்டிவ் ஸ்பேஸ் உருவாகுது. அந்த ஸ்பேஸை வச்சு தான் வந்து இந்த இந்த உரையாடல் நாடு இப்போ இப்போது காலையில் பேசும்போது கூட நான் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறு வாக்கில் கோ கோயம்புத்தூரில் சில பகுதிக்கு நான் போயிருக்கிறேன். அப்போது நம்ம பார்க்கும்போது என்னென்னா, நிறைய தோட்டங்களில் ஒரு சில குடிசைகள், அதாவது கவுண்டர் பண்ணையாருடைய தோட்டங்களில் குடிசைகளில் ஒரு மூணு நாலு குடும்பம் தடுத்து இருப்பாங்க, அருந்ததியர்கள் இருப்பாங்க. அது போன்ற ஒவ்வொரு தோட்டத்துலையும் இருப்பாங்க. அந்த சூழலில் அந்த அதாவது வேற ஒரு ப பண்ணை முதலாளியினுடைய சொத்துக்குள்ள ஒரு சின்ன குடிசையை போட்டு அவங்க இருக்கிறதுக்கும் ஒரு தனி சேரியாக இருப்பதற்கும் எவ்வளோ பெரிய வித்தியாசம், தனி குடியிருப்பாக இருக்கிறதுக்கும் எவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்குது. இந்த தனி குடியிருப்பார் வர வர வரும்போது நம்ம அது வந்து வேறு சில அரசியல் வாய்ப்புகளை, வேறு சில நகர்வுகளை ஏற்படுத்துவதற்கான ஸ்பேஸை வந்து அது ஏற்படுத்துது. ஆக இந்த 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 ஸ்பேஸ் வந்து சில வாதங்களை அரசுக்கு ஏற்றவாறு முன்வைப்பதற்கும் அதில் லாபி பண்ணுவதற்கும் அதில் அதிலிருந்து சில உரிமைகளை வென்றெடுப்பதற்குமான ஒரு ஸ்பேஸாக நம்ம வந்து இந்த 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 ப்ராசஸை நம்ம பார்க்க முடியுது. ஆக நான் இப்போ இருக்கக்கூடிய எல்லா உரிமைகளையுமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது வந்து மக்கள் போராட்டத்தின் வழியாக வந்த உரிமைகள் அல்ல. உதாரணத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேயே வந்து இப்போ தீண்டாமை ஒழிப்பு சட்டம் வருது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல என்ன எவ்வளோ பெரிய போராட்டம் வந்தது தீண்டாமை ஒழிப்பு சட்டம் வர்றதுக்கு? மக்கள் எழுச்சியின் மூலமாக வந்தது அப்படின்னு பார்த்தா அப்படி இல்லை. நகர்மயம் அதனாலாகவும் அதனால் ஏற்பட்ட கல்வி வாய்ப்பாலையும் அதனால் ஏற்பட்ட தொழில் வாய்ப்புனாலையும் அதனால் ஏற்பட்ட மாற்று வாய்ப்புகள்னாலையும் ஒரு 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 பெரிய இன்டலெக்சுவல் டீம் உருவாகுது. அந்த இன்டலெக்சுவல் டீம் நிறைய விஷயத்தை முன்வைக்குது. அப்படி நம்ம பார்க்கும்போது தான் வந்து அம்பேத்கருடைய பங்களிப்பை நம்ம பார்க்க முடியுது. அதனுடைய விளைவாக தான் வந்து சட்டங்கள் உருவாகுது. ஆக சட்டங்கள் உருவாகி பல பத்தாண்டுகள் கடந்து ஐம்பது அறுபது ஆண்டுகள் கடந்தும் கூட இப்படி ஒரு சட்டம் இருக்குது, இந்த சட்டத்தின்படி நீங்கள் வந்து வழக்கு பதிவு பயனும் ப பதிவு பண்ணணும்னு சொல்லி கேட்டால் கூட அது நடக்காமல் அதற்கு போராட்டம் முன்னெடுத்த பிறகு தான் அது வந்து அது போராட்டம் நடத்தினால் மட்டும்தான் அதை வந்து சட்டமாக்க முடியுது. ஆக இங்கே என்ன பார்க்குறோம் அப்படின்னா வந்து இந்த நவீனம்ங்கிறது நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இந்த மாடர்ன் ஸ்டேட் உருவாக்கி அந்த மாடர்ன் ஸ்டேட்டோட ஒரு நெகோசியேட்டிவ் பொசி இதில் வந்து நம்ம சில வாதங்களை முன் வச்சு நமக்கான உரிமைகளை வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறது ஒன்று. இது ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயம் அப்படின்னாலும் கூட இதில் என்ன இன்னொரு நெ இதை ஒரு ஒரு இதுக்கான கண்ட்ரோலிங் மெக்கானிசமாக என்ன வந்துடுது அப்படின்னா எலெக்ஷன்ஸ் வந்துடுது. அது ஒரு மாடர்ன் ப்ராசஸ். அந்த நவீன ப்ராசஸ் எப்படி இருக்குது அப்படின்னா எண்ணிக்கை சார்ந்ததாக இருக்குது. எண்ணிக்கை பெரும்பான்மை உள்ள சாதிகளை அனுசரித்து போக வேண்டிய அவசியம் அரசுக்கு ஏற்படுது, அரசியல் தலைவர்களுக்கு ஏற்படுது. ஆக எண்ணிக்கை பெரும்பான்மை சாதிகளுடைய மனம் கோணாமல் நடந்து கொள்ள வேண்டும் என்பது அரசுக்கும் அரசு அரசுக்கு ஏற்படுறதுனால, அரசியல் கட்சிகளுக்கு ஏற்படுறதுனால அரசு நிர்வாகத்துக்கும் அந்த அந்த இது வந்து நிர்பந்தமாக போய் அமையுது. அப்படி வரும்போது அரசு கொண்டு வந்த சட்டங்களையே நடைமுறைப்படுத்துவதில் அரசு எந்திரத்துக்கு மிகப்பெரிய சிக்கல் இருக்குது. ஆக இந்த இடைவெளி இருக்கு இல்லையா, இந்த இந்த அதாவது சமூகம் இயங்குவதற்கும் சமூகத்தில் பாரம்பரியமாக பழக்கப்பட்ட உரிமைகள் இருக்குல்ல, அதாவது ஒடுக்கு, அதாவது படிநிலையை வந்து உரிமையை ஏற்றுக்கிட்ட ஒரு சூழல் இருக்குல்ல, அது அது அந்த சூழல்ல இருந்து நம்ம பார்க்கறதுக்கும் சட்டம், சமத்துவம், உரிமை மறுப்பு, அதனால் இந்த சட்டத்தின்படி வழக்கு பதிவது, இந்த சட்டத்தின்படி உரிமை நிலைநா நிலைநாட்டுவது அப்படிங்கிறத பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய இடைவெளி இருக்குது. ஒவ்வொரு சூழல்லையும் வந்து நம்ம வந்து இதை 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 முறையிட்டு, அதாவது ஒரு கிராமத்தில் திருவிழாவில் வந்து தேர் பவனி நடத்தணும், இல்லை திருவிழாவில் மண்டகப்படி உரிமை வேணும்னா கூட அந்த அந்த சப் இன்ஸ்பெக்டர் லெவலில் முடிக்க வேண்டிய விஷயம், இன்ஸ்பெக்டர் லெவலில் முடிக்க வேண்டிய விஷயத்துக்கும் கூட எஸ்பிக்கு போய் கலெக்டருக்கு போய் கடைசியில் ஹைகோர்ட்டுக்கு வந்து ஹைகோர்ட்டில் வழக்காடி ஜெயித்த பிறகு தான் நம்ம வந்து அதை நிலைநாட்ட முடியுது அப்படிங்கிறது தான் இங்கே உள்ள சூழல். ஆக ஹைகோர்ட்டில் வழக்காடி ஜெயித்தாலும் தோத்த கதைகள் நிறைய இருக்குது. அது வந்து சேஷசமுத்திரமாக இருக்கலாம், அது வந்து திருநாள் கொண்டச்சேரியாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். என்னென்னா எப்படி வந்து இங்கே அரசு அதிகாரம்ன்றது உள்ளூர் சாதி அதிகாரத்துக்கு அடிபணிந்து போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். ஆக நவீன காலகட்டம்ன்றது வந்து நவீன காலகட்டம் இப்போ யாருக்கு எப்படியான வாய்ப்பு கிடை கொடுத்துருக்கு அப்படின்னா, உள்ளூர் சாதி அதிகாரத்திலிருந்து முழுமையாக விடுபட்டு தங்களுடைய வாழ்வாதாரத்தை அரசு துறையிலேயோ வேற எதுலேயோ அமைத்து கொண்டவர்களுக்கு சிவில் சொசைட்டியில் இயங்குவதற்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்குது. அதாவது அரசு வேலையில் இருந்தாலும் இது போன்ற நிகழ்வுகள், இது போன்ற உரையாடல்களில் பங்கெடுக்குவதற்கான ஸ்பேஸ் கொடுக்குது. ஆனால் இதே வேலையை எங்கள் நிறுவனத்துக்குள்ளே பண்ணோம் அப்படின்னா அந்த நிறுவனம் மறுபடியும் ஒடுக்குமுறை தான் நம்ம மேலே திணிக்குது. அது இப்போ அரசு பணியில் இருக்கிறவர்கள் நாங்கள் வேலை பார்க்குற பல்கலைக்கழகத்துலேயோ நாங்கள் வேலை பார்க்குற எந்த நிறுவனத்தில் வேலை பார்க்குறோமோ அங்கே போய் இந்த விஷயத்தை பேசணுன்னா அங்கே வந்து மறுபடியும் ஒடுக்குமுறை தான் வருது. ஆக சில இந்த இந்த மாதிரி இது இந்த இது இது போன்ற முற்போக்கான விஷயங்களை நம்ம இது போன்ற இலக்கிய நிகழ்வுகளையும் வெளியில் தான் நம்ம பண்ண முடியும். பல்கலைக்கழகத்துக்குள்ளேயோ நம்ம வேலை பார்க்குற நிறுவனத்துக்குள்ளேயோ நம்ம வேலை பார்க்குற துறைக்குள்ளேயோ இதை பண்ண முடியல. இது இது ஒரு சூழல். இதில் இன்னொன்று நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சமூக அறிவியல் பின்புலத்திலேருந்து நான் பேசும்போது என்னென்னா, நவீன காலகட்டம் வந்து சில விஷயத்தை பேசுவதற்கான வாய்ப்பை கொடுக்குது. ஆனால் இதில் இதில் இன்னொன்று, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஐநா சபை உருவாக்கப்படுது, நாற்பத்தஞ்சில் ஐநா சபை உருவாகுது. அது தொடர்ந்து ஐநா சபை என்ன பண்ணுதுன்னா ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் இது மாதிரியான, அதாவது உதாரணத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் பல நாடுகள் சுதந்திரமாகுது, பல சிறு சிறு நாடுகள் சுதந்திரம் அடையுது. அந்த சூழலில் சிறு சிறு நாடுகள் சுதந்திரமாகும்போது இந்த மாதிரி ஒரு ஐக்கிய நாட்டு சபைன்ற மாதிரி ஒரு அமைப்பு வேணுன்றதை யார் தீர்மானம் பண்ணியிருப்பா? இந்த சிறு சிறு நாடுகள் தீர்மானம் பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை. பழைய காலனிய அதிபதிகள், காலனிய அதிகாரிகள், கால கா சர்வாதிகார நாடுகள் தான் வந்து அதை தீர்மானம் பண்ணுறாங்க. அவங்க தான் அந்த அமைப்பை உருவாக்குறாங்க. அந்த அமைப்பு என்ன பண்ணுது அப்படின்னா, மறுபடியும் இந்த மாதிரியான உலகத்தில் உள்ள எல்லா நாட்டுக்கும் பொதுவான வரையறைகளை நான் உருவாக்குறேன் அப்படின்னு லிட்ரஸி ரேட்டு, இந்த ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ், இந்த மாதிரியான சில விஷயங்களை முன்வைக்கிறாங்க. எப்படி நம்ம வந்து சிவில் சொசைட்டி, சிவில் ரைட்ஸ்ன்றது வந்து இன்றைக்கி தலித்துகளுக்கு நடக்கக்கூடிய, நமக்கு குறிப்பிட்ட முறையில் நடக்கக்கூடிய ஒடுக்குமுறை பேசுவதற்கான ஸ்பேஸ் ஏற்படுத்துதோ, அது மாதிரி literacy rate, human development index, இப்போ பாவர்ட்டி, இந்த விஷயம், இந்த கருத்தாக்கங்கள் எல்லாமே, மினிமம் வேஜஸ், இந்த கருத்தாக்கங்கள் எல்லாமே வந்து அடிப்படையாக ஒரு மனிதன் வாழ்வதற்கு தேவையான விஷயங்கள் இது. இதெல்லாம் மறுக்கப்படுது. இதுக்காக இதை இதை மேம்படுத்துவதற்கு நம்ம கொள்கைகள் கொண்டு வரணுன்றதை பேச வைக்கிது. ஆக இது என்ன பண்ணிடுது அப்படின்னா, சமூகம் வந்து பல்வேறு, அதாவது சமூகம் வந்து தன்னியல்பாக அது ஒரு ஒரு மெக்கானிசத்தை வச்சுருக்கு. ஆனால் அந்த சோஷியல் சயின்ஸ் என்ன சொல்லுது, இது எக்கனாமிக்ஸ், இது பொலிட்டிக்கல் சயின்ஸ், இது ஹிஸ்ட்ரி, இது வந்து சோஷியாலஜி அப்படின்னு ஒரு வரையறைப்படுத்துது. இந்த அப்போது நாங்கள் ஒவ்வொரு டிசிப்ளினில் நம்ம ரிசர்ச்சராக மாறும்போது அந்த டிசிப்ளின் எதை ஏற்றுக்குதோ அந்த வரையறையை நம்ம முன்வைக்க வேண்டிய, அந்த வரையறையில் அதுக்கு உட்பட்டு, அந்த மெ மெத்தடாலஜிக்கு உட்பட்டு நம்ம வாதத்தை முன் வச்சா மட்டும்தான் அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதமாக இருக்குது. ஆக நான் வந்து பிஹெச்டி பண்ணுற காலகட்டத்தில் எம்ஐடிஎஸில் பண்ணும்போது இது என்னடா இது, எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பில்ட் பண்ணிக்கிட்டு தலித்துகளுக்கும் நான் தலித்துகளுக்கும் இப்படி ஒரு கேப் இருக்குது, இந்த கேப்பை நம்ம மேம்படுத்தினா நாடு முன்னேறிடும், தலித்துகள் முன்னேறிடுவாங்கன்ற இதே வாத வாதத்தையே நம்ம முன்வைக்க வேண்டியது இருக்கே அப்படின்றத பார்க்கும்போது, ஆக நம்ம பேச வேண்டிய லாங்குவேஜ் வேறு, நம்ம பேச வேண்டிய கருத்தாக்கம் வேறு அப்படிங்கிறத பார்க்கும்போது, முத முதல்ல எனக்கு தெரிஞ்ச எம்ஐடிஎஸ்குள்ளே அந்த அதை அந்த சோஷியல் சயின்ஸுக்கு இருக்கக்கூடிய டிசிப்ளினரி பவுண்டரியை பிரேக் பண்ணது அப்படின்னு சொல்ல போனால் மதிப்புக்குரிய பேராசிரியர் லக்ஷ்மணன் தான் நான் சொல்லணும். அவர் இங்கே அமர்ந்திருக்கிறாரு. அவர் தான் என்ன பண்ணார், முத முத எம்ஐடிஎஸில் தலித் ஆர்டிஸ்ட் அண்ட் ரைட்டர்ஸ் கொண்டு வந்து அகடமிக் இன்ஸ்டிடியூஷனில் பேச வைக்கிறார். அப்போது ரெண்டாயிரத்தி ஏழில் தலித் இன்டலெக்சுவல் கலெக்டிவ் நடத்துகிறார். தலித் இன்டலெக்சுவல் கலெக்டிவ் வாகமனில் நடத்தும் போது ஐயா பெருமாள் முருகன் வந்திருந்தார், நீங்கள் வந்திருந்தீங்கன்னு நினைக்கிறேன். அப்போது இது வந்து என்ன பண்ணுதுன்னா, அப்போ நாவல்கள் வந்து இப்போது காலையிலேருந்து நம்ம பார்க்கும்போது இலக்கிய நிகழ்வு, இது பேசக்கூடிய எழுச்சியும் இது இது வைக்கக்கூடிய காத்திரமான கேள்வியும் சோசியல் சயின்ஸ் லிட்ரேச்சரில் வைக்கவே முடியாது. அது அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஒரு எல்லாம் பினாயில் ஊற்றி தொடச்சி ஒன்றும் இல்லாமல் ஒன்று ஆக்குற மாதிரி அது ஒரு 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 வெர்ஷன் அது. ஆனால் அந்த வெர்ஷனில் உட்காந்துட்டு நம்ம எப்படி நம்ம வந்து தலித் விடுதலை பேச முடியும் அப்படிங்கிறத பார்க்கும்போது சில மீறல்களை பண்ண வேண்டும். அப்போ இங்கு வளமையாக இருக்கக்கூடிய அவங்க வளமையாக அவங்க வந்து சட்டகம் ஏற்படுத்தியிருக்காங்களா, அந்த சட்டகத்தை உடைக்க வேண்டிய அவசியம் ஏற்படுது. அந்த சட்டகத்தை உடைச்சால் மட்டும்தான் நம்ம வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலையவும் அவங்களுடைய உரிமைகளையும் இல்லை அவங்களுடைய அத் அதெல்லாம் அவங்களுடைய இருத்தலில் உள்ள ஒரு ஒரு சுயமரியாதையும் வென்றெடுக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். ஆக இந்த நவீன சூழல் நவீன நவீன சூழல் வந்து நமக்கு என்ன மாதிரியான ஒரு இப்போ நம்மளுடைய சிக்கல்களை நம்மளுடைய பிரச்சனைகளை முன்வைப்பதற்கு வெளி ஏற்படுத்தி கொடுத்திருந்தாலும் வாக்கு அரசியல் என்பதும் இந்த எலக்ட்ரல் பாலிடிக்ஸ் என்பதும் அது அதுக்கு அது மேலே இருக்கக்கூடிய கேப்பிங்காக ஒரு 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 லிமிட்டேஷனாக நான் அதை பார்க்குறேன். அதை அடக்கிறது பெரிய வேலை. ஆக இங்கே என்ன அப்படின்னா, நம்ம ஒரு பண்பட்ட சமூகத்தை உருவாக்கலை, நம்மளை விட வலி வறியவர்கள், நம்மளுடைய வலிமையற்றவர்கள், நம்மளுடைய எந்த விதத்திலையும் அதிகாரமற்றவர்களாக இருக்கக்கூடியவருடைய அடிப்படை உரிமைகளை மதித்து நடக்க வேண்டும் என்ற பண்பட்ட மனிதர்களே நாம் கல்விகள் நம்ம கல்வி திட்டம் உருவாக்குவதில்லை. நம்ம கல்வி திட்டம் என்ன பண்ணுது, வளமையாக அவன் அவன் ஜாதியை பற்றி எங்கேயுமே படிக்க முடியாது. காலையில் கூட இவர் அசோக் வர்தன் செட்டி பேசும்போது சொன்னார், அம்பேத்கரை பற்றி எங்கேயுமே இல்லை அப்படின்னு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நான் இதை இதை அன்டச் அகடமிக் அன்டச்சபிலிட்டின்ற ஒரு கருத்தாக்கத்தை நான் பேசினேன். அம்பேத்கர் என்ற ஒரு ஒரு எக்கனாமிஸ்ட்டை, ஒரு சோசியாலஜிஸ்ட்டை, ஒரு பொலிட்டிக்கல் சயின்டிஸ்ட்டை, ஒரு ஹிஸ்டாரியனை எப்படி வந்து பல்கலைக்கழகங்கள் புறக்கணிச்சிருக்குங்கிறத வந்து நான் பேசினேன். ஆக இதில் இன்னொன்று ஒன்று என்ன அப்படின்னா, இப்போ பல்கலைக்கழகங்களில் இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு தனியாக centre for study of social exclusion and inclusive பாலிசின்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், எக்கனாமிக்ஸில், சோசியாலஜியில், பொலிட்டிக்கல் சயின்ஸில் இதில் எதில் பேச முடியாத விஷயத்தை நீ அங்கே போய் தனியாக பேச போகிற? தலித்துகளுக்கு தனி கிணறு தனி குடி சுடுகாடு வைக்கிற மாதிரி இது ஒன்று. ஆக நீ சோசியல் எக்ஸ்க்ளூஷன் வச்சுட்டீன்னா அங்கே யார் வரப்போகிறா? அங்கே எந்த அது இருக்கிற கோர்ஸ் எல்லாம் அது கம்பல்சரி கோர்ஸ் கிடையாது, அது ஆப்ஷனல் கோர்ஸ். ஆப்ஷனல் கோர்ஸ் வச்சுன்னா மறுபடியும் தலித்துகளும் ஏதோ அந்த வகையில் கொஞ்சம் ஒடுக்கப்பட்ட மக்கள் மேலே ஏதோ ஒரு வகையில் கரிசனம் ஏற்படுற ஒரு மாரி செல்வராஜ் வந்து சமீபத்தில் ஒரு பேட்டியில் நான் பார்த்தேன். அந்த பரியேறும் பெருமாள் படத்தில் முதல்ல அந்த நாயை சாவடிக்கிற சீன் ஏன் வச்சோன்றதை வந்து பேசியிருப்பார். மனிதர்கள்ட்ட வந்து ஒரு மனுஷன் சாகிற மாதிரி கேட்டிருந்தா மக்கள் வந்து பல நியாயங்கள் கற்ப கற்ப கற்பிச்சுக்குவாங்க. அவன் இதனால செத்துருப்பான், இப்படி பண்ணியிருப்பான், அப்படி பண்ணியிருப்பான்னு ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் ஒரு நாயை வந்து சாகிற மாதிரி காட்டிட்டா அவங்களுடைய வந்து மனசாட்சியை வந்து தாக்குவதற்கான ஒரு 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 சம்மட்டி அடி மாதிரி அது இருக்கும்னு சொல்லி பேசியிருப்பார். ஆக அதே பிரச்சனை தான் இங்கேயும். என்ன அப்படின்னா, இது இப்போது மெயின் ஸ்ட்ரீம் சோஷியல் சயின்சஸ்ஸு அப்படிங்கிறது அது வந்து ஒரு சானிடைஸ்டு ஸ்பேஸாக எந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையை பற்றியும் பேசாமல், எந்த இழிவுகளை பற்றியும் எந்த ஒடுக்குமுறையை பற்றியும் பேசாத ஒரு அமைப்பாக நம்மளுடைய கல்வி நிறுவனங்கள் இருக்குது. அப்போ இதெல்லாம் அப்பாற்பட்டு நீங்கள் வந்து இதை பற்றி ஒடுக்குமுறையை பற்றியோ இல்லை வந்து தலித் விடுதலை பற்றியோ ஆய்வு பண்ணோம் அப்படின்னா இது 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 இந்த இதெல்லாத்தையும் மீறி நம்ம பண்ணோம்னா இங்கே பண்ண முடியாதுன்ற ஒரு சூழல் வந்து நிற்கும். இதுதான் வந்து. ஆனால் இந்த இந்த வெளி இந்த இப்போ இங்கே வெளியே நடக்கக்கூடிய உரையாடல்கள் இதெல்லாம் தான் வந்து கல்விக்கூடத்தில் உள்ளிருந்து இயங்கக்கூடியவர்களுக்குமான ஒரு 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 உந்து சக்தியாகவே நான் இருக்குன்னு நான் பார்க்குறேன். ஸோ இந்த நவீன சூழலில் தலித் உரையாடலை பற்றி அப்படின்னா, நான் சமூக அறிவியல் பார்வையிலிருந்து நான் அந்த சூழல் உருவானதும் அதன் மூலமாக என்ன பேச முடியுது, என்ன பேச முடியல, அதுக்குள்ள லிமிட்டேஷன் என்னன்றதை நான் இது வரைக்கும் உணர்த்தி இருக்கிறேன். மேற்கொண்டு கேள்விகளோ உரையாடலோ வரும்போது பார்க்கலாம். இந்த வாய்ப்புக்கு மிக்க நன்றி. பொதுவாக போன தடவையுமே போன தடவை நான் பேசும்போதுமே சொன்னேன், இது மாதிரியான கூட்டங்கள் சின்னதாக ஒரு அரங்கில் ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேர் கூடி பேசுகிற மாதிரியான ஒரு சூழல் இப்போ கடந்த ஒரு ரெண்டு மூன்று வருடமாக தான் இது இந்த மாதிரி ஒரு சூழலில் ஒரு ஒரு சொ வசதியாக சொகுசாக உட்காந்துக்கிட்டு நம்ம இதை பற்றி உரையாடலாம் அப்படின்ற ஒரு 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 வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. அதற்காக நீலம் பண்பாட்டு மையத்திற்கும் ரஞ்சித் அவர்களுக்கும் ஏற்பாட்டாளர் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், நன்றி.
நன்றி திரு ஜெரோம் சாம்ராஜ் அவர்களே. குறிப்பாக இப்போ இவர் பேசின இந்த டாப்பிக்லலாம் இன்றைக்கி உண்மையாகவே தமிழ்நாட்டிலே பேச ஆள் இல்லை தான் ஆக்சுவலாக. ஏன்னா நம்ம பொறுத்த வரைக்கும் சமூக நீதி, சமூக அரசியல் பேசினாலே ஒரு ஒரு மீடியாக்கரான பார்வையில் இருந்தால் நம்ம பேசுகிறோம். உயர்கல்வி நிறுவனங்களில் தலித்துகளுடைய வரலாறு எப்படி ஒடுக்கப்படுது, அது அதை எப்படி வந்து டைலூட் பண்ணப்படுதுங்கிற விஷயங்கள்லாம் வந்து போன வருஷமும் இதே மாதிரி தான் ரொம்ப முக்கியமாக பேசினார். ஸோ இப்படி பல தனித்த ஆளுமைகளை அடையாளம் காணக்கூடிய பல பேருடைய பேச்சை தான் நம்ம கேட்க போகிறோம்.